Unnai Arindhaal ப்ரோக்ராமுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஒரு நாளில் இம்பார்ட்டண்டான ஒரு பொழுது எதுன்னு கேட்டிங்க அப்படின்னா அது காலை பொழுது தான். அந்த காலையில் நம்ம எந்திரிக்கிறோம் அப்படின்னம்னா பாசிட்டிவ் எனர்ஜியோட எப்படி எந்திரிக்கிறது, ஒரு நாளில் நம்ம மூடை செட் பண்ணுறதே அந்த மார்னிங் தான். அப்படின்றப்ப நம்ம மூடை கரெக்டாக செட் பண்ணுறது எப்படி அப்படின்னு பார்க்குறதாங்க இந்த வீடியோ. ஃபஸ்ட்டு விஷயம், நம்ம காலையில் எந்திரிக்கிறோம். நீங்கள் அதிகாலையில் எந்திரிங்க, 6 மணிக்கு எந்திரிங்க, 7 மணிக்கு எந்திரிங்க. நம்ம எந்திரிக்கிறப்ப அந்த நாளை எதிர்கொள்கிறதுக்கான எனர்ஜி சக்தியெல்லாம் நம்மக்கிட்ட இருக்குதா அப்படின்னு நம்ம பார்க்கணுங்க. இதுக்கு ஃபஸ்ட்டு விஷயம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னம்னா, சப்ப மேட்ரு எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். காலையில் எனர்ஜியோடு எந்திரிக்கணும்னா நைட்டு சீக்கிரமாக தூங்கணும். நைட்டு 12 மணி 1 மணி வரைக்கும் மொபைல் நோடுறது, டிவியை பார்க்குறது, இன்டர்நெட்டை பார்க்குறது நம்ம பார்த்துட்டு இருந்தோம்னா காலையில் எந்திரிக்கும் போது ஒரு மாதிரி டயர்ட்னஸாக இருக்கும் நமக்கு. என்னடா இது இன்றைக்கி அப்படி தான் தோணுமே ஒழிய இன்றைக்கி நான் இது பண்ண போகிறேன் அப்படின்ற ஒரு எண்ணமே வராது. அந்த நாளை வந்து பார்த்தாலே நம்ம அந்த நாளை சாபம் விடுறதாகவும், அந்த நாளை கரிச்சு கொட்டுறதாகவும், வீட்டில் இருக்கவங்ககிட்ட சண்டை போடுறதாகவும், ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சண்டை போடுறதாகவும் சொல்லிட்டு நமக்கு ஒரு சந்தோஷமே வராது. ஸோ அதனால் முதல் விஷயம் நைட்டு வந்து சீக்கிரமாக தூங்கணும். அதுவும் நீங்கள் ஒர்க்கிங் ப்ரொஃபஷனலாக இருந்தீங்க அப்படின்னம்னா உங்களுக்கு கடுமையான வேலை இருக்கும். நைட்டு சீக்கிரமாக தூங்கிட்டு அடுத்த நாளைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாக எந்திரிச்சிக்கிறது நல்லது. படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்ல வேண்டியதே இல்லை. நீங்கள்லாம் காலைல எந்திரிச்சு படிச்சிங்க அப்படின்னா மண்டையில் அவ்வளோ ஏறும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கி ஃபோன் வந்து எல்லாத்தையும் கெடுத்து விட்ருச்சு. But that's okay. நமக்கு ஒரு லிமிட் செட் பண்ணிக்கோங்க. 10 மணினா 10 மணி வரைக்கும் என்ஜாய் பண்ணுங்க. அதுக்கு மேலே பார்த்து என்ன பண்ண போகிறோம்? கண்டென்ட் எல்லாம் அங்கே தான் இருக்கும், எங்கேயா ஓடிட போகுது. ரெண்டாவது விஷயம், நீங்கள் சந்தோஷமாகவும் எனர்ஜியாக எந்திரிக்கணும் அப்படின்னம்னா ஒரு லிஸ்ட்டு ஒன்று க்ரியேட் பண்ணுங்கள். எப்போனா படுக்கிறதுக்கு முன்னாடியே அடுத்த நாளைக்கு நான் இந்த விஷயம்லாம் செய்ய போகிறேன் அப்படின்ற ஒரு லிஸ்ட்டு க்ரியேட் பண்ணுங்கள். இந்த லிஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்பயுமே உங்கள் கையில் வந்துட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு புக்கு வந்து வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி பல புக் இருக்குது. ஸோ இந்த மாதிரி புக் இருக்கும். ஒரு சின்ன லிஸ்ட்டு வந்து போட்டிருக்கோம். இது என்னென்னா என் மொபைலில் வந்து கேலண்டர் இருக்குது. கேலண்டரில் ஈவெண்ட்ஸ் நான் மெயின்டைன் பண்ணிக்குவேன். சில டைமில் அந்த புக்ஸில் இருக்கும். அது நம்ம எழுதும் போதோ இல்லை அந்த இதில் டைப் பண்ணும்போதோ நம்ம மனசு வந்து அந்த வேலையை செய்யணும் அப்படின்னு செட் ஆயிரும். ஸோ காலையில் நான் எந்திரிக்கும் போதே என்னுடைய சப்கான்ஷியஸ் மைண்ட் எனக்கு ரிமைண்ட் பண்ணுது, இன்றைக்கி இந்த வேலையெல்லாம் இருக்குது, இதெல்லாம் நம்ம பண்ணணும் அப்படின்ற ஒரு உந்துதலுக்குள்ளே காலையிலே கொண்டு போயிடுது. சரியா? இது வந்து ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், நம்ம காலையில் நீங்கள் எந்திரிக்கிறீங்க. காலையில் எப்போ பார்த்தாலுமே நம்ம எந்திரிக்கிறப்ப என்ன ஆகுது அப்படின்னம்னா அந்த அலாரத்தை போட்டு தட்டிட்டு ஒரு 10 நிமிஷம் ஸ்னூஸு, இன்னொரு 10 நிமிஷம் ஸ்னூஸ் பண்ணிவிட்டு எந்திரிக்கிற பழக்கமாக இருக்கும். அந்த பழக்கத்தை அறவே விட்டுருங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு டைமு எந்த இதுக்கு அலாரம் வைக்கிறீங்களோ கஷ்டப்பட்டாச்சும் அந்த டைமுக்கு எந்திரிச்சு பழகுங்க. அந்த டைமுக்கு நீங்கள் எந்திரிக்க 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 இந்த ஸ்னூஸ் பட்டனையே மறந்துடுவீங்க. அந்த ஸ்னூஸே தேவையில்லைன்னு உங்களுக்கு தோணிடும். 6:30க்கு எந்திரிக்கணுமா, 6:30க்கு அலாரம் வைங்க, 6:30க்கு எந்திரிங்க. அதுலேயும் இன்னொரு ட்ரிக்ஸ் எனக்கு சொல்லிக் கொடுத்தாப்புல, 6:30ன்னா 6:30க்கு வைக்காதீங்க, 6:34, 6:33, 6:37ன்னு வச்சு பாருங்கன்னாங்க. இன்ஃபேக்ட் அதுவும் கூட நிறைய பேருக்கு ஒர்க் ஆகுது. ஸோ அந்த மாதிரி வித்தைகள் எல்லாமே கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எந்த டைமுக்கு அலாரம் வைக்கிறீங்களோ அதே டைமுக்கு எந்திரிச்சு பழகுங்க. கஷ்டமாக இருந்தாலும் அந்த ஸ்னூஸுன்ற ஒரு பட்டன் இருக்கிறதே மறந்துடுங்க, சரியா? நாலாவதாக வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் காலையில் எந்திரிச்சதுமே எப்பயுமே கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள். நீங்கள் எந்த சாமியை கும்பிட்டாலும் சரி, நீங்கள் சாமியே கும்பிடல அப்படின்னாலும் நீங்கள் இந்த உலகத்துக்கு இயற்கைக்காச்சும் நன்றி சொல்லுங்கள். ஏன் அப்படின்னம்னா, ஒவ்வொரு நாளுமே நைட்டு தூங்கி போனவங்க பகலில் வந்து காலையில் எந்திரிக்காத நிறைய பேர் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த நாளில் நம்ம ஏதோ ஒரு ஆணியை பிடுங்குவோம் அப்படின்றதுக்கு கடவுள் நமக்கு என்ன பண்ணியிருக்காருன்னா, உயிரை கொடுத்துருக்கிறாரு, எனர்ஜி கொடுத்துருக்கிறாரு, நம்ம சொந்தத்தெல்லாம் பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து நம்ம கடவுள்கிட்ட என்ன பண்ணணும்னா நன்றி சொல்லணும். மறக்காமல் நன்றி சொல்லுங்கள். இப்போ நான்லாம் என்ன பண்ணுவேன்னா, தூங்கி எந்திரிச்ச உடனே ஒரு ப்ரேயர் ஒன்று பண்ணுவேன். ஸோ நான் ரிலீஜியஸாக போக விரும்பல. நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, ஒரு 1 மினிட் ஒரு 2 மினிட் கண்ணை மூடிட்டு ஒரு ப்ரேயர் சொல்லுங்கள். கடவுள்கிட்டையோ இல்லை பிரபஞ்சத்திட்டையோ நீங்கள் வந்து சொல்லுங்கள். இந்த மாதிரி, வாவ், இன்றைக்கி நான் எனக்கு இருக்குது, இன்றைக்கி நான் பண்ணியிருக்கேன், thank you thank you Lord சொல்லுங்கள், thank you கடவுளே, முருகரே, என்ன வேணால் நீங்கள் சொல்லிக்கோங்க, சரியா? ஆனால் அந்த தேங்க்ஃபுல் ஹார்ட் உங்களுக்கு வரட்டும் நான் சொல்கிறேன். காலையில் நீங்கள் இந்த தேங்க்ஸை நீங்கள் உணரும் போதே உங்களுக்குள்ளே இருந்து ஒரு புத்துணர்ச்சி வந்து கிளம்பி வரும். இந்த புத்துணர்ச்சி இவ்வளோ நாள் வரைக்கும் நீங்கள் வந்து அனுபவிச்சிருக்க மாட்டீங்க. சொல்லி பாருங்கள், அதை நினச்சி பாருங்கள். நைட்டு படத்தை எத்தனையோ பேர் காலையில் எந்திரிக்கலை, இன்றைக்கி நான் எந்திரிக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குது, இன்றைக்கி நான் ஏதோ பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த உலகம் விரும்புது, அதனால் நான் இன்றைக்கி உயிரோடு இருக்கேன் அப்படின்ற ஒரு புத்துணர்ச்சி அந்த ப்ரேயர் மூலிமா உங்களுக்கு வரும். அடுத்தது, நீங்கள் இன்னும் டீப்பாக இன்வால்வ் ஆகணும் அப்படின்னம்னா இந்த ப்ரேயரை எக்ஸ்டெண்டட் ப்ரேயராக பண்ணிக்கலாம். இந்த ப்ரேயர்லேயே வந்துட்டு இன்றைக்கி நீங்கள் பண்ண போகிற காரியத்தெல்லாமே கடவுள்கிட்ட வச்சுட்டு நீங்கள் கேட்கலாம். இல்லை அப்படின்னம்னா அந்த தேங்க்ஸே வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். யாராருக்கெல்லாம் thanks சொல்கிறீங்க, உங்கள் வீட்டுக்கு, உங்கள் ஃபேமிலிக்கு, அந்த மாதிரி எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு ஒரு ப்ரேயர் ஃபார்மேட்குள்ளே வந்துக்கலாம். அதுக்கான செப்பரேட் வீடியோஸ் வந்துட்டு நான் போடுறேன், நீங்கள் அப்புறம் அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எந்திரிச்ச உடனே காலையில் தேடுறது எது? மொபைல் ஃபோன் இல்லையா? எடுத்துகிட்டு எவன் மெசேஜ் அனுப்பிச்சிருக்கிறான், மொபைல் டேட்டா ஆன் பண்ணி இதெல்லாம் எடுத்து பார்க்குறோம். அது வந்து அறவே விட்டுருணுங்க. எனக்கு ஒரு ஃப்ரெண்டு வந்து இருக்கிறாப்புல, காலையில் ஷட்டில் விளையாட போகலாம் அப்படின்னம்னா 4:30 4:45 அந்த மாதிரி டைமில் போவாங்க. நான் மெசேஜ் அனுப்பிச்சேன்னா பார்க்கவே மாட்டார். வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சேன்னா பார்க்கவே மாட்டாப்புல. நான் சொல்லுவேன், சார் நான் லேட்டாக வரேன்னு அனுப்பிச்சேன், நீங்கள் பார்க்கலையா? நான் வந்து இப்படி வரலன்னு அனுப்பிச்சேன், பார்க்கலையா அப்படின்னம்னா, இல்லைங்க நான் காலையில் மெசேஜ் பார்க்க மாட்டேங்க அப்படி. என்னடா அது இப்படி சொல்கிறாரு, காலையில் எந்திரிச்சாரு மெசேஜ் பார்க்க மாட்டார். காலையில் ஃபோன் பண்ணால் மட்டும்தான் எடுப்பார். அவர் மெசேஜ் பார்க்குற டைம் 7 மணி தான். இது அவரோட பாலிசி. என்ன உலகம் என்ன இடிஞ்சா விழுந்துற போது. அதனால் சோஷியல் மீடியா பக்கமோ இன்டர்நெட் டேட்டாவை ஆன் பண்ணுறதோ 7 மணிக்கு முன்னாடி அவர் பண்ணவே மாட்டார். ஆனால் நீங்கள் ஃபோனில் அவரை கூப்பிட்டு இதனால நீங்கள் தொடர்பு கொண்டுக்கலாம். அப்படி ஒரு பாலிசி செஞ்சார். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதனால் காலையில் எந்திரிச்சதுமே இந்த மொபைல் டேட்டாவை ஆன் பண்ணிவிட்டு காலையில் வந்திருக்க மெசேஜ், காலையில் வந்திருக்கிற சோஷியல் மீடியா நோட்டிஃபிகேஷனு, அதை பார்க்குறத பார்க்குறேன்னா உங்கள் மைண்டு வந்துட்டு டோட்டலாக அன்றைக்கி அந்த நாளை எதிர்கொள்கிறதுக்கான சக்தியை உடனே இழந்துடும். நீங்கள் நினைக்கலாம், நான் வந்து ஒரு காமெடியை பார்க்குறேன், நான் செய்தியை பார்க்குறேன், நான் அப் டு டேட்டாக இருக்கேன்னு. ஆனால் அது வந்து ஃபேக்ட் கிடையாது. உங்கள் மைண்டு, உங்கள் எனர்ஜி எல்லாத்தையுமே அது திருடிட்டு போயிடும். காலையில் பொழுது என்றைக்குமே உங்களுடைய எனர்ஜி பில்டு பண்ணிக்கிறதாகவும் உங்களுடைய மென்டல் மைண்ட் செட்டை வந்து பூஸ்ட் பண்ணுறதாகவும் தான் இருக்கணும். அதுக்கு வந்து எந்த விதத்துலையுமே சோஷியல் மீடியா ஹெல்ப் பண்ண போகிறது கிடையாது. சோஷியல் மீடியாவோ நியூஸ் சேனல்ஸோ டிவியோ ஹெல்ப் பண்ணுறது போகிறது கிடையாது. அடுத்த விஷயம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இன்னும் நீங்கள் பெட்டில் தான் இருக்கிறீங்க, மொபைலை பார்க்காம. இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, எந்திரிச்சு உக்காந்து நீங்கள் யோகா பண்ணுற ஆளாக இருந்தால் நீங்கள் யோகா பண்ணுங்கள். இல்லை ஒரு நிமிஷம் நீங்கள் உக்காந்துட்டு நான் பண்ணுற மாதிரி ஃபேஷியல் ரியாக்ஷன் வைங்க. இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியலாக சிரிங்க. நீங்கள் ஆர்டிஃபிஷியலாக சிரிக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னம்னா, என்றைக்குமே சொல்லுவாங்க இந்த ஸ்மைலுன்றப்ப எக்கச்சக்க மசில்ஸ் வந்து ஆக்டிவேட் ஆகுதுன்னு. உங்களை அறியாமலே உங்களுக்குள்ளே ஒரு புத்துணர்வு வரும். இப்போ ட்ரை பண்ணி பாருங்களேன். இந்த வீடியோ பண்ணும்போது அப்படி பண்ணி பாருங்களேன், உங்களுக்குள்ளே ஒரு மாற்றம் வர்றது உங்களுக்கே தெரியும். அதுதான் அந்த ஸ்மைலோட மேஜிக்கு. உங்களுக்குள்ளே நீங்களே சிரிச்சுக்கோங்க, சரியா? காலையில் நீங்கள் யாரையும் பார்க்குறதுக்கு முன்னாடி அந்த மாதிரி சிரிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸை மீட் பண்ணுறீங்களா, அவங்கக்கிட்ட காலை வணக்கம் சொல்லுங்கள், குட் மார்னிங் சொல்லுங்கள், சரியா? இங்கிலீஷில் பேச மாட்டேன் தமிழில் பேசுவேன்னா அதுக்கு ஒரு வணக்கம்மா, நல்லா தூங்குனீங்களா, அந்த மாதிரி அது ஒரு பழக்கத்தில் கொண்டாங்க. இங்கிலீஷில் தான் சொல்லணும்னு நான் சொல்ல வரல, பட் குட் மார்னிங் சொல்லிக்கோங்க. எப்படி தூங்குனீங்க, நல்லா தூங்குனியா, நல்லா கனவு வந்துச்சா? நான்லாம் என் குழந்தைங்கிட்ட பேசிக்கிறது, என் குழந்தை அதே கேள்வி என்னை திருப்பி கேட்பா. ஸோ காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா எந்த வித ஒர்க் டென்ஷன் இதெல்லாம் இல்லாமல் ஒரு புத்துணர்வான ஒரு அட்மாஸ்ஃபியரை வந்து நான் வந்து க்ரியேட் பண்ணுறேன். அதாவது நீங்கள் வந்து க்ரியேட் பண்ணுறீங்க. இதனால் என்ன ஆகும்னா குடும்பத்தில் எல்லாருமே ஹாப்பியாக ஆரம்பிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ராக்டிஸ் வந்து பண்ணுங்கள். ஆர்டிஃபிஷியலாக ஸ்மைல் பண்ணி ஸ்மைல் பண்ணி இது பண்ணுங்கள். இப்போ நான் ஏன் வந்து இந்த மெத்தடை கண்டுபிடிச்சேன் அப்படின்னம்னா, காலையில் எந்திரிக்கும் போது நிறைய பேருக்கு ஓவராக ப்ரெஷர் பில்ட் ஆகிருக்கும். ஃபஸ்ட்டு நான் சொன்ன மாதிரி டயர்டாக தூங்குறது, டயர்டாக எந்திரிக்கிறது, இன்சஃபிஷியன்ட் ஸ்லீப்பு, இந்த மாதிரி நிறைய காரணத்தினால எந்திரிக்கும் போதே ஒரு மாதிரி பயங்கர கோவத்தில் எந்திரிப்பாங்க. பக்கத்தில் நாய் கத்தி இருக்கிறோம், மோட்டர் போடுறான், இதை பண்ணுறான், அதை கத்துறான், பட்டாசு வெடிக்கிறான், லவ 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 லவா 1008 விஷயம் இருக்குது இல்லையா? இப்போ எந்திரிக்கும் போது டென்ஷனில் நம்ம எந்திரிக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ நம்ம மூடை மாற்றுறதுக்கு தான் இந்த விஷயங்களை நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன், சரியா? ஸோ இந்த விஷயங்களை நீங்கள் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா உங்களுடைய மார்னிங் மூடு வந்துட்டு கம்ப்ளீட்டாக மாறிடும். சரி ரைட்டு, எந்திரிச்சிட்டு இப்போ போய் ஒரு சேர்லேயோ சோஃபாலேயோ உட்காந்துட்டு உடனே டிவி ரிமோட் எடுத்து டிங்னு டிவி ஆன் பண்ணிடாதீங்க. டிவி தயவு செய்து காலையில் எந்த வீட்லேயுமே டிவி ஓடக்கூடாது. டிவி ஓட வேண்டியது நைட்டு மட்டும்தான் ஓடணும், சரிங்களா? நான் டிவின்னு சொல்லும்போது இன்றைக்கி ஸ்மார்ட் டிவி வந்துருச்சு. ஆப்வியஸ்லி டிவி சேனலை மட்டும் நான் சொல்ல, யூடியூப்பு இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் டிவியில் இருக்கு இல்லையா? நெட்ஃப்ளிக்ஸு, ப்ரைம், எதையுமே தொடாதீங்க, சரியா? டிவி சேனல் மட்டும் இல்லை, நியூஸ் மட்டும் இல்லை, நத்திங். உங்களுக்கு ஒரு வேளை நியூஸ் தெரிஞ்சுக்கணும், மழை பெய்யுது, வெயில் நிறைய அடிக்குது, ஸ்கூலுக்கு லீவ் விட்ருக்காங்கன்னா it makes sense. மற்றபடி காலையில் தயவுசெய்து டிவி போடாதீங்க. டிவியை சாயந்தர நேரத்துக்கு ஒதுக்கி வச்சுருங்க. நான் இப்போ சொல்ல விஷயங்கள் எல்லாமே பிடிச்சிருக்கும். இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துட்டு உங்கள் லைஃப்பில் இது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கீங்களா, அது கொஷின்ஸ் இருக்குது அப்படின்னம்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது வந்து நான் உங்களுக்கு ஊருக்கு உபதேசம் பண்ணுற மாதிரிலாம் நான் சொல்ல, என் வாழ்க்கையில் அனுபவிக்கிற விஷயத்தை தான் நான் என்றைக்குமே ப்ராக்டிக்கல் டிப்ஸாக வந்து சொல்லி தர்றது. ஸோ ஆப்வியஸ்லி இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதனால் ஒரு டிப் எடுத்து நீங்கள் பயன்பட்டீங்கனாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ கமெண்ட்டில் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.